வணக்கம். +2 எக்ஸாமில் ஃபெயில் ஆனவங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ ஜூன் ஜூலையில் நடக்கக்கூடிய அந்த துணைத் தேர்வில் நம்ம எழுதி பாஸ் பண்ணிக்கலாம். கல்லூரியில் உடனடியாக நம்ம சேர்ந்துக்கலாம். அதனால நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ மார்ச் 2025ஆம் ஆண்டு +2 பொதுத் தேர்வு எழுதி தோல்வி அடைஞ்சவங்க, ஒரு சப்ஜெக்ட், 2 சப்ஜெக்ட், 3 சப்ஜெக்ட், 4 சப்ஜெக்ட், 5 சப்ஜெக்ட் அல்லது 6 சப்ஜெக்ட்லையுமே தோல்வி அடைஞ்சவங்க, அல்லது எக்ஸாமுக்கே போக முடியல, ஸ்கூலுக்கு போனால் ஆனால் எக்ஸாமுக்கு போக முடியல அப்படின்றவங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி +2 எக்ஸாம் நீங்கள் எழுதலாம். +1ல அரியர் இருந்தால் கூட அதை கூட எழுதிக்கலாம். இப்போ இது எல்லாமே எழுதி இப்பயே பாஸ் பண்ணி நீங்கள் காலேஜ்லையும் சேர்ந்துக்கலாம் இந்த வருஷமே. அதனால் உங்களுக்கு வருஷம் எதுவும் வேஸ்ட் ஆகாது. அதுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அரசு தேர்வுகள் இயக்ககத்திலிருந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. +2 துணைத் தேர்வு எழுதுறதுக்கு மார்ச் 2025 மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுதி தோல்வி அடைஞ்சவங்க அல்லது வருகை புரியாதவர்கள் அல்லது +1 அரியர் வச்சிருக்கவங்க, +2 எல்லாமே பாஸ், +1ல அரியர் இருந்தாலும் அவங்களும் எக்ஸாம் எழுதணும், அது பார்த்துக்கோங்க. அப்புறம் ஸ்கூலுக்கே போகலை, தனி தேர்வர்களாக இருக்கிறவங்க, அதாவது பிரைவேட் கேண்டிடேட் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அவங்க கூட தோல்வி அடைஞ்சிருந்தா அவங்க கூட எக்ஸாம் எழுதலாம். இதுல ஸ்கூல்ல படிச்சுட்டு மார்ச் 2025 எக்ஸாம் எழுதி தோல்வி அடைஞ்ச அந்த மாணவர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்களோ அதே ஸ்கூலுக்கு போக வேண்டியதுதான். அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு தலைமை ஆசிரியர்கிட்ட இந்த மாதிரி ஃபெயில் ஆகிட்டோம், உங்களை பத்தி தலைமை ஆசிரியருக்கு தெரியும் இல்லைங்களா, நீங்க எந்த சப்ஜெக்ட்ல தோல்வி அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஆல்ரெடி லிஸ்ட் வச்சிருப்பாங்க. ஏன்னா நீங்க அதே ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கீங்க, அதனால அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வச்சிருப்பாங்க. நீங்க சொல்லுங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் செக் பண்ணிட்டு அந்த தேர்ச்சி பெறாத பாடங்களுக்கு நீங்க விண்ணப்பிக்கணும். அந்த விண்ணப்பிக்கிறதுக்கான டேட் என்ன அப்படின்னா 14/5/2025 புதன்கிழமையிலிருந்து 29/5/2025 வியாழக்கிழமை வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை தவிர இது எல்லா நாளும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். காலையில் 11 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். திரும்பவும் டேட் சொல்கிறேன், 14/5/2025 புதன்கிழமையில இருந்து 29/5/2025 வியாழக்கிழமை வரையும் காலையில் 11 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது ஸ்கூல்ல படிச்சுட்டு ஃபெயில் ஆனவங்க அந்த கேண்டிடேட்டுக்கு. தனி தேர்வர்களாக இருந்து ஃபெயில் ஆனவங்க அவங்க வந்து அவங்களும் இதே டேட்ல 14/5/2029 இருந்து 29/5/2025 வரைக்கும் அந்த நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாளில் கல்வி மாவட்ட வாரியா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு இந்த சர்வீஸ் சென்டர் வச்சிருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா dge.tn.gov.in அந்த இணையதளத்துல இருக்குது. உங்களுக்கு தெரியலனா கூட நீங்க வசிக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அரசு மேல்நிலை பள்ளியில போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்கிட்ட, தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டனாவே அவங்க எங்க போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லது மாவட்ட கல்வி அலுவலகம், அதாவது சிஇஓ ஆஃபீஸ் அல்லது டிஇஓ ஆஃபீஸ், அங்கே கேட்டிங்கனாவே இந்த சர்வீஸ் சென்டர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு இந்த பிரைவேட் கேண்டிடேட் எல்லாம் நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அந்த டைமுக்குள்ள நீங்க விண்ணப்பிக்க தவறிட்டீங்க அப்படின்னா, அதாவது 14/5/2025 புதன்கிழமையிலிருந்து 29/5/2025 வியாழக்கிழமை வரைக்கும் அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு தவறிட்டீங்க அப்படின்னா திருப்பி 30/5/2025 வெள்ளிக்கிழமையும் 31/5/2025 சனிக்கிழமையும் சிறப்பு நிகழ்வாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு 1000 ரூபாய் ஃபீஸு எக்ஸ்ட்ரா கட்டணும். அதாவது சிறப்பு அனுமதி திட்டம், தக்கல் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு 1000 ரூபாய் ஃபீஸு. நீங்கள் பள்ளி மாணவராக இருந்தால் இந்த 1000 ரூபாய் ஃபீஸ் மட்டும் கன்செஷன் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் கட்ட தேவையில்லை. அதாவது ரெகுலராக ஸ்கூலில் 2024-25ஆம் ஆண்டு +2 படித்தவங்க இந்த 1000 ரூபாய் கட்ட தேவையில்லை. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். தேர்வு கால அட்டவணையும் கொடுத்துட்டாங்க. என்னென்னைக்கு எக்ஸாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா முன்னே சொன்ன மாதிரி dge.tn.gov.in அந்த இணையதளத்துக்கு போயிட்டு நீங்கள் அந்த எக்ஸாம் டேட் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். நானும் எக்ஸாம் டேட் இப்போ சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. Higher secondary second year +2 supplementary exam June July 2025 time table. Exam பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து 1:15 மணி வரைக்கும் நடக்கும். 10 மணிலேருந்து 10:10 வரைக்கும் அந்த கொஸ்டின் பேப்பரை படிக்கிறதுக்கு, 10:10லேருந்து 10:15 வரைக்கும் உங்களுக்கு ஆன்சர் ஷீட் கொடுப்பாங்க. அதை வெரிஃபை பண்ணுறதுக்கு, அந்த சைன் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த டைமு. 10:15லேருந்து 1:15 வரைக்கும் எக்ஸாமினேஷன் டைமு. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தமிழ் பார்த்தீங்கன்னா 25/6/2025 புதன்கிழமை தமிழ் அல்லது மற்ற இதர மொழி பாடங்கள் ஏதாவது இருந்தால் அது. 26/6/2025 வியாழக்கிழமை இங்கிலீஷு. 27/6/2025 வெள்ளிக்கிழமை maths, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile and dress designing, food service management, agriculture science, nursing general இதெல்லாம் வந்து 27/6/2025 வெள்ளிக்கிழமை. 28/6/2025 சனிக்கிழமை எக்ஸாம் பார்த்தீங்கன்னா communicative English, ethics and Indian culture, computer science, computer application, biochemistry, advanced language Tamil, home science, political science, statistics, nursing vocational, basic electrical engineering இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 28/6/2025 சனிக்கிழமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா 30/6/2025 திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா chemistry, accountancy, geography. Chemistry, accountancy, geography 30/6/2025 திங்கக்கிழமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1/7/2025 செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா biology, botany, history, business mathematics and statistics, basic electronics engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryship இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1/7/2025 செவ்வாய்க்கிழமை. அடுத்தது 2/7/2025 புதன்கிழமை என்ன அப்படின்னா physics, economics, employability skills. Physics, economics, employability skills பார்த்தீங்கன்னா 2/7/2025 புதன்கிழமை. ஸோ இதுதான் டைம் டேபிள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த குறிப்பிட்ட டேட்டில் போயிட்டு பள்ளியில் போய் முன்னாடியே அப்ளை பண்ணிவிடுங்க. தலைமை ஆசிரியரை பார்த்து அப்ளை பண்ணிவிடுங்க. ப்ரைவேட்டாக எழுதுறவங்க அந்த சர்வீஸ் சென்டர் எதுன்னு பார்த்துட்டு அங்கே போய் அப்ளை பண்ணிவிடுங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்பயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த நிமிஷத்துலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எந்த சப்ஜெக்டில் ஃபெயிலோ அந்த சப்ஜெக்டை எடுத்து வச்சுக்கோங்க. பழைய கொஸ்டின் பேப்பர் ஏதாவது இருந்தால் அதை எடுத்து பாருங்கள்.
ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க, புரிஞ்சுட்டு படிங்க. அல்லது மனப்பாடம் பண்ண முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணிவிடுங்க. பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மார்க் அதிகமாக எடுக்கிறது தான் நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும், நிறைய படிக்கணும். பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. உங்கள் வகுப்பாசிரியர்கிட்ட போயிட்டு அல்லது அந்த சப்ஜெக்ட் சார்கிட்ட போயிட்டு என்னென்ன கொஷின் முக்கியமானது அப்படின்னு சொல்லி கேட்டு அதை குறிச்சிட்டு அதை படிங்க. உங்களால் முழுசாக பெருசாக 5 மார்க்லாம் நல்லா பெருசாக இருக்குது, என்னால் மனப்பாடம் பண்ண முடியல அப்படின்னா அதில் முக்கியமான பாயிண்ட் இருக்கும், கீ பாயிண்ட்டு. அந்த முக்கியமான பாயிண்ட்டை படிங்க. பழைய கொஸ்டின் பேப்பர் மார்ச் 2025 நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அந்த கொஸ்டின் பேப்பரு, போன வருஷம் ஜூனில் எழுதின எக்ஸாம் அந்த கொஸ்டின் பேப்பரு, போன மார்ச் 2024 கொஸ்டின் பேப்பரு, அது எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஸ்டின் 1 மார்க்கு, 2 மார்க், 3 மார்க் எல்லாமே நீங்கள் படிங்க. ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. நீங்கள் வந்து படிக்கல அதனால தான் ஃபெயில் ஆகிட்டீங்க, சரிங்களா? நீங்கள் படிச்சீங்கன்னா நார்மலாக படித்தாவே தேர்ச்சி பெற்றுடலாம். அனைவரும் தேர்ச்சி பெற்று இந்த வருஷமே இந்த 2025 ஜூலை எக்ஸாம் ரிசல்ட் வந்த உடனே நீங்கள் போயிட்டு காலேஜில் சேர்றதுக்கு வாழ்த்துகள். நன்றி.